வரைக்கும் சொல்றேன் கேட்டு. அட பிரபு வேற லெவல். செம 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 செம. நல்லா பேச. ஏய், எத்தனை தடவைடா போடுவ? ஏன் சொல்ல வேண்டிய வார்த்தைக்கு வரவே மாட்ற நீ. எதை போடணும், எதை போடணும்? சரியா? போ போ போ. பொம்பளை பிள்ளைங்களை ஏன் லைவ்ல வந்து யாரை வேணாலும் பேசுனீங்க உங்களுக்கு பார்த்துக்கோ. ஏண்டி எத்தனை வாட்டி அடே கொஞ்ச நேரம் வெளியே நின்று வேடிக்கை பார்க்குறீங்களா? என் பெண்களே, செல்ல பிள்ளைங்களே. ஆ சரி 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 சரி. நம்ம ரொம்ப டைமை கொடுக்க கொடுக்க நமக்கு வேற மாதிரி ஆயிடும். பிளாக்கும் அடிக்கக்கூடாது. போய் சாங் சாங் இருக்காதீங்க நீங்களாம் நாட்டிலேயே. உங்களுக்கு என்ன எதடா தொடணும்? நான் ஒரு இவ வாங்க, உங்க குறுப்பே வாங்க, உங்க பருப்பை எடுத்துருவோம். இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க, எல்லாரும் வாங்க. முதியோர் இல்லம் நடத்துகிறேன், உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். ஏய் ஏய், யாரு என்ன முதியோர்ன்றது? ஏண்டா என் புருஷனுக்கு வயசு என்னன்னு தெரியுமா? என் புருஷ வயசு 18. வந்துக்கிட்டே இருப்பியா? போட போட வருவியா? சரி நீ வா, நீ வா, நீ வா, வா, வா. ருக்கு அந்த அவ, அந்த அவ கோழிக்கொடை ருக்கு. ஏ கோழிக்கொடை ருக்கு அக்கா. ஆ அப்படியா? நீ போய் காட்டாமையா வந்து வந்தாவே? ஆ நீ போகாமையாவே உன்னை வந்து இது பண்ணுனா போடி மொத வெளியே. ஆள் முக பருப்பு எடுத்து விடுவியா? திருடனின் திருடி. ஆமா, இது என்னமோ சிக்கா என்னமோ பண்ணானா? சிக்கா பண்ணட்டும், எவன் பண்ணட்டும், ஏன் லைவ்ல எதுக்கு வந்து போடுறீங்க? போடி வெளியே.
போடி, ஏன் லைவ்ல வந்துக்கிட்டு அவங்க அது பண்ணாங்க, இவங்க இதை பண்ணாங்க. பொம்பளை பிள்ளைங்களா வெளியே இருந்தே வேடிக்கை பாருங்க, வந்து கமெண்ட் போடாதீங்க. கொஞ்ச நேரம் ஆயா சாமி அடிக்கிறேன், சரிங்களா? வாங்க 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 வாங்க. ஆமா ஆயா, ஆமா ஆயா, ஆமா ஆயா. இஷ்டப்படாமையா கஷ்டப்பட்டாங்க. ஏண்டி என்னடி நினைச்சிருக்கீங்க இந்த மதுரை வளர்மதிய? ஏய், நான் பொம்பளை பிள்ளைகளுக்கு நான் பேசத்தான் செய்வேன். எவ்வளவோ செஞ்சாலும் ஒரு நேரத்துல நல்லா ஒழுக்கம் ஆயிடுறாளுகள்ல. ஏண்டி தூண்டி விட்டுக்கிட்டு நொங்கு நொணுங்கி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? பாடி வெளியே பா. என் லைவுக்கு வந்தேன்னா நான் பொதுவான பேச்சு பேசத்தான் செய்வேன். என் லைவ் அப்புறம் என்னைய பேசிட்டா உன்னைய பேசிட்டான்னா எனக்கெல்லாம் பயம் கிடையாது, சரியா? நான் யாரை பத்தி நான் பேச மாட்டேன். என் லைவ்ல போடுறாங்க, அதுக்கு நான் பேசுறேன். பொச்சு கொழுப்பு என்ன போட்டான் தெரியுமா? என்ன போட்டான்? எத்தனை தடவை இது பண்ணான்னு கேட்குறான், எத்தனை பிறகு காட்டினான்னு கேட்குறான், என்னென்னமோ கேட்குறான். பொம்பளை பிள்ளையெல்லாம் உள்ளே இருக்காங்களே, உங்களுக்கு பற பற பறன்னு இருந்துச்சுன்னா நான் தான் கிடச்சனா? அப்புறம் என் பிள்ளையெல்லாம் ஓடி போயிடுவாங்களே, நான் எங்கடா போய் தேடுவேன்? ஆயா பொச்சு கொழுப்பு, பொச்சு கொழுப்பு ஆயா ஓ பேனர் கொழுப்பு கொடுக்க பேனரு எடுப்பையா? என்னடா பேனர் எடுக்க சொல்ற? எதுக்குடா? ஆயா லைவ் முடிச்சுட்டு தூங்குங்க. ஆமாம் சாமி, தலிக்க நான் பாட்டுக்கு தூங்க போகிறேன். நீங்கள் வந்து வம்புழுக்கிறாங்க, என்னை கத்த வைக்கிறாங்க, ரொம்ப நிம்மதியாக இருக்க விட மாட்டுறாங்க. நான் தூங்க போகிறேன். இப்போ எல்லாரும் தூங்குங்கப்பா நல்லபடியா. நான் தூங்குறேன், நாளைக்கு வரேன் காலையில். Good night. எல்லாமே பார்த்தேன்ப்பா, அவங்கவுங்க வேலையை பாருங்கப்பா. நான் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்குறேன் சாமி, சரிங்களா? எனக்கு எல்லா பேருமே வேணும், இதுதான், வேற ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தால்.